சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் சறுக்கல்களும் சாதனைகளும், அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் சவுக்கடியாக ஒரு விஷயத்தை சொல்கிறது. நாட்டில் இறுதி எஜமானர்கள் மன்னர்கள் மக்கள் தான். நீங்கள் பணநாயகத்தை கொண்டு அரசியல் பண்ணினாலும் சரி, அதிகாரங்களை கொண்டு அவர்களை ஒடுக்க நினைத்தாலும் சரி, அல்லது அரசு கேந்திரங்களை எல்லாம் உங்கள் கையில் வைத்திருந்தாலும் உங்களை நொறுக்கி நாங்கள் ஒரு தீர்ப்பை தருவோம், அது ஜனநாயக முறைப்படி இருக்கும், வென்றவர் பகிரவும் முடியாது, தோற்றவர் துவளவும் தேவையில்லை என்கின்ற ஒரு நல்ல தீர்ப்பை மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். அந்த வணக்கத்திற்குரிய மக்களுக்கு சிறந்தார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை தாண்டி இந்த தேர்தலிலே இந்திய அளவில் வெற்றி பெற்ற அனைத்து கட்சியையும் சார்ந்த அந்த பாராளுமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகளில் ஏறப்போகின்ற மரியாதைக்குரிய நம்முடைய இந்திய ஜனநாயகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தேர்தல் என்பது, சறுக்கல்கள் என்பது இந்தியாவின் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தங்கள் நிலையிலிருந்து சறுக்கி அசிங்கப்பட்டது என்பதுதான் அவமானத்திலும் அவமானம். இந்தியாவிலே பத்திரிகையாளர்கள் என்பது மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த ஒரு பொறுப்பு. பல கோடி மக்களை கொண்ட இந்த ஜனநாயக அமைப்பிலே பத்திரிகை தட்டி கேட்பதற்கும் கொட்டி கேட்பதற்கும் தவறு செய்தவர்களை அம்பலப்படுத்துவதற்கும் அரசியலை மக்களிடத்திலே மிகச்சரியான அரசியலை கொண்டு செல்வதற்கும் அல்லது உண்மையான விஷயங்களை உரக்கச் சொல்வதற்கும் மக்கள் ஜனநாயகத்தில் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கும் நீதியையும் நேர்மையையும் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் தன்னுடைய பேனா முனையால் அல்லது இன்று ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடிய இந்த பேச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், காணொலி ஊடகங்கள், இந்த வலைதளங்கள் வாயிலாக செய்யக்கூடிய சேவைகள் என்பது அளப்பரியாதாக சமுதாய மாற்றத்திற்காக உண்மையை உரக்கச் சொல்வதற்காக இருக்க வேண்டுமே ஒழிய குழுகுழு அறையிலே போலி பத்திரிகையாளர் என்கின்ற போர்வையிலே அரசியலை சரியாக கற்றுத் துணராமல், அரசியல் அறிவுகளை சரியாக ஏற்றுக்கொள்ளாமல், அனுபவபூர்வமான அரசியலை தெரிந்து கொள்ளாமல், இன்றைக்கு தளபதியை கூட குறை சொல்லக்கூடிய சில மிகப்பெரிய வலைதள பேச்சாளர்கள் கூட இதில் உள்ளடக்கம். அவர்கள் அனைவரும் செய்யக்கூடியது ஒன்று ஒன்றுதான், காசுக்காக விலை போகக்கூடிய ஒரு அசிங்கமான அவலமான செயலை செய்திருக்கிறார்கள். இந்த ஜனநாயகத்தின் கேலி கூத்தை இத்தனை சத்து படைத்த இத்தனை பேர் வாய்ந்த ஒரு பத்திரிகையாளர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் அசிங்கத்திலும் அசிங்கம். நாம் கருத்து கணிப்பு என்கின்ற வகையிலே கருத்து திணிப்பை செய்து ஒரு அசிங்கத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். அது அவர்களுடைய மிகப்பெரிய சறுக்கல். இதில் சாதனையாளர்கள் என்பது மக்கள்தான். இந்த இறுதி எஜமானர்கள் மக்கள் தான். நாங்கள் சாமானியர்களாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு தொழில் செய்யலாம், அல்லது நாங்கள் எந்த தட்டிலும் இருக்கலாம். நாங்கள் ஒரே தட்டில் இருக்கிறோம். இந்தியனாக, ஓர் நிறையாக, ஓர் குரலாக, அளவுக்கு அதிகமான எந்த உணர்வுகளையும் நாங்கள் உள்வாங்க மாட்டோம். நாங்கள் அனைவரும் சகோதரர்கள் என்பதை மிக இந்த காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வாழ்கின்ற அனைத்து மக்களும் ஜனநாயகத்தின் குரலாக ஒலித்தார்கள் என்பதுதான் மிகப்பெரிய விஷயம். நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகுங்கள், ஆனால் நாங்கள் சர்வாதிகாரத்துக்கு துணை போக மாட்டோம், ஜனநாயகவாதிகள் என்று ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்தின் அடிகோலே என்ன தெரியுமா? வலுவான எதிர்கட்சி கொண்ட ஒரு ஜனநாயக கூட்டாட்சி தத்துவம் தான். அதை போல இந்தியா போன்ற மாநிலத்திலே மாநில சுயாட்சியோடு கூடிய கூட்டாட்சி தான் தலை சிறந்த தத்துவம் என்பதையும், மாநில உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு அதுதான் உதவும் என்பதையும் வழிகாட்டி அடிக்கோலிட்டு இந்த தீர்ப்பை மக்கள் வழங்கி இருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற பொழுது பெருமிதம் கொள்ள வேண்டி இருக்கின்றது. இதை தாண்டி தேர்தல் அரசியல் என்பது பணத்தின் பணநாயகமாக மாறிவிட்ட இந்த காலகட்டத்தில் இந்த பணத்தையும் அதிகாரத்தையும் துஷ்பிரயோகங்களையும் தாண்டி ஒரு இளைய கட்சியாக இருந்தாலும், புதிய இயக்கங்களாக இருந்தாலும், அல்லது சுயேட்சையாக தனிநபர்களாக பல்லாயிரக்கணக்கான பேர்கள் இந்தியாவில் முழுவதும் இருந்து போட்டியிட்டு பல லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள், தமிழ்நாட்டிலும் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாம் ஒரு ஹேட்ஸ் ஆஃப், சிரம் உயர்ந்த ஒரு வாழ்த்துக்களை நாம் தெரிவிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. இதை தாண்டி ஒரு இயக்கத்தினுடைய கட்டமைப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த தேர்தல் உணர்த்துகின்றது. நான் அடிக்கடி சொல்வேன், பத்திரிகைகள் கூட அல்லது வலைதளங்கள் கூட போலியாக வளர்ந்து வரக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் பெரிய கட்டமைப்பு இருக்கின்றது என்று தவறான செய்திகளை பங்கிடுகிறார்கள். என்னை பொறுத்தவரை நான் சொல்லக்கூடியது ஒன்றுதான். நானும் ஒரு ஊரிலே தான் வசிக்கிறேன், நானும் ஒரு பகுதியிலே தான் வசிக்கிறேன். ஒரு இடத்திலே கொடி பறந்து விட்டால், ஒரு பெயர் பலகை இருந்து விட்டால் அந்த இயக்கம் வளர்ந்து விட்டது என்பது அர்த்தம் அல்ல. அந்த இயக்கம் வளர்வதற்கு அடிப்படை கட்டமைப்புகள், தனி மனிதனாக அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு மக்களையும் சென்றடைய செய்ய வேண்டும். அது அந்த தொண்டர்களுடைய, அந்த இயக்கத்தில் பற்று கொண்டவர்களுடைய வேலையாகும். தமிழக வெற்றிக் கழகமும் தொண்டர்களும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றுதான். அனைவரையும் சமதூரத்தில் வைத்து பார்க்க வேண்டும். நமது தளபதி தமிழகத்தின் முதல்வர் என்கின்ற கொள்கை கோட்பாடுகளை நாம் இருக்கின்ற பொழுது யார் சார்பு நிலையும் தேவையில்லை. தளபதியை சார்ந்து தளபதி எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டு தளபதியை முதல்வராக்குவோம் என்ற லட்சியத்தை, உறுதிப்பாட்டை கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அதை போல நாம் ஒவ்வொரு பொழுதும் இந்த இயக்கத்திற்காக உண்மையாக உழைக்கக்கூடியவர்களாக, தலைவர்களுக்காக அல்லாமல், பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அல்லாமல், அல்லது காசு பணம் போன்றவற்றின் பொருட்டாக நினைக்காமல், அல்லது ஒரு ஒரு சார்பு இல்லாமல், இவர் வரக்கூடாது அவர் வரக்கூடாது என்று சிந்திக்காமல், நடுநிலைமையோடு சிந்தித்து நமது இயக்கமும் தலைவர் முதலமைச்சர் ஆவதும் முக்கியம் என்பதை சிந்தித்து அறிவு சார்ந்தவர்களையும் அல்லது அனைத்து விதமான வெவ்வேறு கருத்து படைத்தவர்களையும் அனைவரையும் ஒருங்கிணைத்து தோளோடு தோள் நின்று இந்த இயக்க பணியாற்ற வேண்டியது கட்டாயம் என்பதை இந்த தேர்தல் உணர்த்துகிறது. கட்சி கட்டமைப்பு என்பது மிகவும் முக்கியம் என்பதும், இதை தாண்டி அந்தந்த காலகட்டத்திலே அரசியலில் எடுக்கப்படுகின்ற முடிவுகள், அந்தந்த காலகட்டத்திலே அரசியலிலே நுணுக்கமா சிந்திக்கக்கூடிய விஷயங்கள், அந்தந்த காலகட்டத்திலே இயக்க கட்டமைப்புகள் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போன்ற அமைப்புகளை உருவாக்கி அயராது தொடர்ந்து பாடுபடுகின்ற பொழுது அந்த இயக்கத்தை அரியணை ஏற்ற முடியும். அதை தாண்டி அரசியல் கணக்குகளையும் நெளிவு சுழிவுகளையும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய வழிமுறைகளையும் அல்லது வெற்றியினுடைய தாரக மந்திரங்களையும் தெரிந்து தெளிந்து அறிந்து செயல்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். நமது வலிமை என்பது பலமானது, நமது சக்தி என்பது அதிகமானது. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை இருபது இருபத்தி மூணு சதவீதம் உள்ளவர்களே ஆட்சி பொறுப்பை நிர்ணயிக்கிறார் என்பது எண்பது சதவீத மக்களுடைய எண்ணங்களை அல்லது நாற்பதுக்கு மேற்பட்ட கூட்டணி தர்மத்திலே பெறக்கூடிய வாக்குகளை வைத்துக் கொண்டு அறுபது சதவீத மக்களுடைய எண்ணங்களை புறந்தள்ளி இருக்கின்ற பொழுது நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இதை தாண்டி நாம் இயக்கமாக கட்டமைத்துக் கொண்டு நாம் இயக்கமாக சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கான வழிமுறைகளை இன்றிலிருந்து செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். தமிழகத்திலே தளபதியுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதி. இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு முதலமைச்சர் அறுபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேல் வாக்கெடுத்து சட்டமன்றத்தில் வென்றார் என்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரராக தளபதி உருவாவதற்கு அனைத்து அம்சங்களும் அனைத்து விஷயங்களும் தளபதியிடமும் தமிழக வெற்றிக் கழகத்திடம் இருக்கிறது. ஆனால் நாம் கண்துஞ்சாமல் அயராது பாடுபட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி என்கின்ற காட்சி மாறும் என்பதை உறுதியுடன் கூறி தளபதி இலக்கான இரண்டு கோடி உறுப்பினர்களை மூன்று கோடி உறுப்பினர்களாக சேர்த்து தளபதி ஆட்சி அமைப்போம். தமிழகத்திலே தளபதி தலைமையிலே தமிழக வெற்றி கழகத்தை அரியணையில் ஏற்றுவோம் என உறுதி கூறி விடைபெறுகிறேன்.